அடங்க மறுத்தவன அடக்குற நீதி தவறி போனா இறங்குவான் இவன். ஊருக்குள்ளதே காலும் சிவன் முகமுடி போட்டுக்கிட்டு வர பறையவன். இவன் கடவுளின் கேமரா, தப்பு தண்டா செஞ்சவனும் காலிட்ட தப்பி போட நினைச்சா துரத்திட்டு வருவான் முகமுடி போட்ட ஞானிடா.
உதவி இயக்குனர் குரு அவர்களை மேடை கலைக்கிறேன். சார், மைக் சார்.
சங்க தலைவர் திரு ஆர் உதயகுமார் அவர்கள் இப்போது பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம குடும்ப படமாகவே நம்ம எல்லாரும் கருதி இதை நிச்சயமாக நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து எல்லாரும் பார்க்கணுன்றதுக்காக இன்னைக்கு திரையிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே விக்ரமன் சார் வந்து எல்லாத்துக்கும் டிக்கெட் வாங்கி கொடுத்து பட படத்தை பார்த்துருந்தாலும் நம்ம இயக்குனர் சங்கத்தின் மூலமாக இது திரையிடப்பட்டு கனிஷ்கா அவர்களை பாராட்டவும், அதே போல விக்ரமன் சார் அவர்களை வாழ்த்தவும், இதை முன்னின்று நடத்தி இந்த திரைப்படத்தை தன் குருநாதருக்காக அவருடைய பிள்ளையை ஒரு மிகச்சிறந்த நடிகராக அறிமுகப்படுத்திய நமது அன்பு இயக்குனர் திரு கே எஸ் ரவிக்குமார் அவர்களை பாராட்டவும், இந்த திரைப்படத்தின் இரண்டு இயக்குநர்களையும் நமது சங்க உறுப்பினர்களான இரண்டு இயக்குநர்களையும் பாராட்டவும், இந்த படத்தின் தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரையும் வாழ்த்தவும் பாராட்டவும், நடிகர்கள் அதாவது சரத் சார் இந்த படத்தில் ஒரு பெரிய அதாவது ஒரு தன்னை வந்து இந்த குடும்பத்தில் ஒருத்தனா நினச்சி இந்த படத்துக்கு முழு ஆதரவோடு நடித்து கொடுத்த திரு சரத்குமார் சார் அவர்களை வாழ்த்தவும் பாராட்டவும், அதே மாதிரி விக்ரமன் சார் படத்தில் நடித்த அவங்க அம்மா கேரக்டர் சிதாரா அவர்கள் அவர்களை வாழ்த்தவும் பாராட்டவும். அது என்ன, நம்ம குடும்பத்திலிருந்து ஒரு குழந்தை வருது, அவர் அதுக்காக எல்லாரும் உறுதுணையாக நின்ற அவர்களையும் அனைத்து அனைத்து பேர்களுக்கும் நன்றி செலுத்தவுமாகத்தான் இந்த படம் திரையிடப்பட்டு இன்று உங்கள் கரகோஷத்தோடு வாழ்த்துக்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு அருமையான படம், ஒரு நல்ல ஜேர்னல், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜேர்னலில் ஒரு மிகச்சிறந்த நடிகரை நம்ம அடையாளம் கண்டுபிடித்த ரவிக்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா சாதாரணமாக இந்த கேரக்டரை பண்ணிட முடியாது. அந்த குழந்தை எவ்வளவு தூரம் வந்து உள்வாங்கி எவ்வளவு ப்ராக்டிஸ் பண்ணி அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் அப்பப்போ ஃபஸ்ட்டு படத்தில் நடித்த ஒரு புது ஹீரோ மாதிரியெல்லாம் இல்லை. ஸோ இது வந்து எந்த குகையிலிருந்து வந்திருக்கு, எந்த சிங்கத்தோட குகையிலிருந்து வந்திருக்கு இந்த சிங்கக்குட்டி அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ உங்களுடைய பெயரை எந்த விதத்திலும் அவர் வந்து விட்டு கொடுக்கவில்லை விக்ரமன் அவர்களே. எங்களுக்கு அதில் மிக மிக பெருமை.
விஜய் கனிஷ்கா அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துகள். ஒட்டுமொத்த குழுவினருக்கும், இந்த படத்தை பங்கேற்ற அனைத்து குழு குழுவினருக்கும் எங்களது தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தின் தலைவர் என்ற முறையிலும் திரைப்பட சங்கத்தின் நமது சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவரின் சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்து மலைகளை பொழிவதில் மிகவும் சந்தோஷம் அடைகிறோம். நன்றி. ஒவ்வொருத்தரும் பேசுவாங்க நேரமே.
முதல் படத்திலேயே அவருக்கு எல்லா விதமான வாய்ப்புகளும் கிடைச்சிருக்கு நடிச்சு காட்டுறதுக்கு. அதை ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தார். நம்ம பாராட்டுறதை விட இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் திரையிடப்பட்ட அத்தனை திரையரங்குகளையும் அவரை வந்து ரொம்ப பாராட்டிட்டு இருக்காங்க. அதே போல் நம்ம இயக்குனர்கள் முத படம்ன்றது சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப அற்புதமாக எடிட்டிங்கிறது அவ்வளோ அற்புதமாக இருந்தது. கடைசி வரைக்கும் சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணிகிட்டே கொண்டுட்டு போயிருந்தாங்க. அதுக்கு அவங்களுக்கு ஒரு சிறந்த பாராட்டுகள். இதில் நம்ம கேஎஸ் சாருக்கு தான் வந்து நம்ம மிகப்பெரிய நன்றியை நம்ம சொல்லணும். ஏன்னா நம்ம குடும்பத்திலேருந்து இருக்கிற ஒரு பிள்ளையை கொண்டுட்டு வந்து அறிமுகப்படுத்தி துணிச்சலான ஒரு முயற்சி, அதில் ஒரு மாபெரும் வெற்றி பெற்றதில் வந்து எங்கள் எல்லாருக்கும் வந்து பெரிய சந்தோஷம்.
சரி.
இல்லை
கொண்டாடப்பட்டார்.
இல்லை.
சந்தன மாலையும் அணிவிக்கப்படுகிறது.
அனைவருக்கும் வணக்கம். ஜெய கனிஷ்கா நடித்த படம் இது. அம்மா வீட்டு பிள்ளை நடித்த படம், சங்கத்தின் செல்ல பிள்ளை. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு தயாரிப்பாளர் வந்து அவரோட பையன் ஹீரோ நடிக்க ஆசைப்பட்டு அவரு படம் தயாரிச்சுவார். இந்த மாதிரி ஒரு இயக்குனரோட பையன் ஹீரோ நடிக்க ஆசைப்பட்டா அந்த இயக்குனரை அறிமுகப்படுத்திடுவாங்க.
ரெண்டு ஒரு நிமிஷம்.
ஒரு நடிகர் தன் பையனோட பையன் ஹீரோ அறிமுகம்னு அவர் லட்சியமாக இருந்தால் ஹீரோவே படம் தயாரித்து அவர் அறிமுகப்படுத்துவாங்க. இங்கே அதாவது ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, தன்னோட குருநாதர் பையன் அவருக்கு ஹீரோ ஆகணும் ஒரு லட்சியத்தை அறிஞ்சு அதை ஒரு சிசினா நம்ம ரவிக்குமார் சார் நிறைவேற்றிருக்காரு. இது வந்து குரு பக்தியோட உச்சம். அது அது அங்கே சார் ரொம்ப உயர்ந்து நின்னுட்டாரு.
இந்த படத்தை நீங்க எல்லாம் பார்த்ததே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பிறகு மிகப்பெரிய நன்றி இந்த மேடையில் நிற்கிறதுக்கு காரணமான எங்க ரவிக்குமார் சாருக்கு தான் எல்லாம் நன்றி சொல்லி ஆகணும். அவர் இல்லைன்னா நாங்கள் இல்லை.
விக்ரமன் சாருக்கும் இந்த படத்தோட எனக்கு எங்களுக்கு வந்து ஹீரோவாக இருந்த எங்க கனிஷ்கா அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. Thanks for inviting us. Thank you.
So first என் குருநாதர் ரவிக்குமார் சாருக்கு அவருக்கு thank பண்ணிக்கிறோம். அப்புறம் விஜய் கனிஷ்கா. ஸோ நாங்கள் சொல்ல தேவையில்லை, எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவரை ஸோ அவர் நடிப்பு எப்படி இருக்குன்னு சொன்னார் பேரரசு சார்லேருந்து எல்லாருக்குமே. ஸோ இன்னும் இங்கே இருக்கிற எல்லா டேரக்டர்ஸ் படத்துலையும் அவர் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
அடுத்ததாக hitlist குழுவினரை பாராட்டுவதற்கு ரங்கநாதன் அவர்கள் அண்ணன் அவர்கள்.
இது வந்து நல்ல ஒரு நல்ல நல்ல மனிதம் நேயம் கொண்டவர் வந்து தயாரித்த ஒரு படம். அதே மாதிரி நம்ம சங்கத்துக்கு எவ்வளோ நல்லது செய்த முன்னோடி விக்ரம் அவர்களுடைய மகன் நடித்த படம். இந்த காலத்தில் வந்து தன்னுடைய உதவியாளர்களை இயக்குனராக அறிமுகப்படுத்துகிற பெரிய மனசு ரவிக்குமார் சாருக்கு இருக்கு. நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். என்ன ஒரு நடிகனா அறிமுகப்படுத்தி ஒரு பெரிய வாழ்க்கை கொடுத்த விக்ரம் சாரோட சன் நடிச்ச படம். எங்கள் டைரக்டர் மூலமாக தான் விக்ரம் சார் தெரியும். எங்கள் டைரக்டர் வந்து இப்போ ஏற்கனவே ரெண்டு பேர் டைரக்டர் ஆகிட்டாரு, இப்போ ரெண்டு பேர் டைரக்டர், நாலு பேர் டைரக்டர் ஆகிட்டாரு. அதுவே பெரிய விஷயம். ஒரு டைரக்டர் தானே ப்ரொடியூஸ் பண்ணி அசிஸ்டன்ட் டைரக்டர் கொடுக்குறது பெரிய விஷயம். அதை அற்புதமாக செஞ்ச டைரக்டருக்கு முதல்ல thanks சொல்லிக்கிறேன். அதே மாதிரி கனிஷ்கா பற்றி சொல்லணும்னா, நான் படம் பார்க்கறதுக்கு முன்னாடி எனக்கு அவ்வளோ நம்பிக்கை கிடையாது. என்ன ஆக்ட் பண்ணுவாரு, ஏதோ பண்ணுவார் போல இருக்கு. நிஜமா அப்படியே நினைச்சிட்டு அந்த படத்துக்கு போனேன் நான். ஆனா படம் அற்புதமா நடிச்சா ஃபைட்லாம் பண்ணிடலாங்க, அவ்வளோ பிரச்சனை கிடையாது. ரெண்டு மாசம் பாதி பேசிட்டு பார்த்து வா பாதி டூ போட்டுருவாங்க. அதே மாதிரி காமெடி பண்ணிடலாம். நம்ம காமெடி பண்ணும்போது நல்லா இல்லைன்னா கோபம் தான் வரும் ஜனங்களுக்கு, நயா இருக்கிறான் நான் வேலையை பார்த்துக்கிட்டு. ஆனா அழுவுற சீன் நடிக்கிறச்சிங்கன்னா அவன் நல்லா நீங்க அந்த ஃபீலிங் அந்த சென்டிமெண்ட் காட்டலன்னா எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க தேட்டர்ல. நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த காலத்துல கமல்ஹாசன் சார் அப்படி அழுவும் நம்மளாம் சிரிப்போம், இப்ப கொஞ்சம் ஓவரா சி அழுவாரு. அது மாதிரி அது எதுவுமே இல்லாம இந்த சென்டிமெண்ட் சீன் அற்புதமா பண்ணாரு பாருங்க, அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி விஷயம். நிச்சயமா பெரிய வாழ்த்துக்கள். நீங்க பெரிய அளவில் வரணும்னு இறைவனை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்க உறுப்பினருக்கும் தலைவர் பொருளாளர் என்னன்னா எல்லாருக்குமே யூனியன் மெம்பர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆம், என்னன்னா இன்னைக்கு ஆக்சுவலி எனக்கு நர்வஸ்லாம் ஃபர்ஸ்ட் டே ரிலீஸ்க்கு முன்னாடி இருந்தது. பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நீங்களாம் நல்ல உள்ளங்கள் வாழ்த்தும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எஸ்பெஷலி அப்பா பத்தி சொல்லும் போது, அதான் எனக்கு அது உங்க அப்பா பேரை காப்பாத்திட்டாருன்னு சொன்னீங்களே பாத்தீங்களா, எனக்கு அது அதுலதான் ரொம்ப கிடைச்ச மிகப்பெரிய பாராட்டுல அது ஒண்ணு. ஸோ அதுதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, இந்நேரத்துக்கு ஒருவேளை நான் நடிகனா இல்லைன்னா யூஎஸ்ல ஏதோ சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஐடி ஜாப் பண்ணிட்டு இருந்திருப்பேன். அது பண்ணாம நடக்கிறதுக்கு கே எஸ் ரவிக்குமார் என்ன நடிகனா இன்னைக்கு அறிமுகப்படுத்திருக்காரு.
நன்றின்ற ஒரு வார்த்தைனால அவருக்கு நான் thanks சொல்ல முடியாது. அடுத்தடுத்த படங்கள் கரெக்டாக பண்ணணும், கரெக்டாக கதை கேட்டு பண்ணணுன்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக நிச்சயமா டிஃப்ரெண்ட்டாக ஒரு படங்கள் பண்ணுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. என்னுடைய directors mister Surya Kathir and mister Karthikeyan எனக்கு என்னுடைய ரொம்ப பெரிய thanks. And work பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. இவ்வளோ வருஷமா எல்லாரும் அப்போ சப்போர்ட் பண்ண மாதிரி என்னையும் சப்போர்ட் பண்ணுங்க நான் கேட்டுக்கிறேன். Thank you.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் நிறைய டைரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன் அசிஸ்டண்ட்டாக. நைன்டீன் செவன்ட்டி நைன் காலேஜில் படிக்கும்போது வந்து நைன்டீன் நைன்டி வரைக்கும். நான் கடைசியாக ஒர்க் பண்ண டைரக்டர் வந்து விக்ரமன் சார், எல்லாருக்கும் தெரியும். எல்லா இயக்குநர்கள்கிட்டையும் ஒர்க் பண்ணிட்டு, ஆனால் இவர்கிட்ட மட்டும் என்ன ஒரு தனி ஈர்ப்பு அப்படின்னா அவருடைய அந்த ஆளுமைத்தனம், அதாவது மற்றவர்களை எப்படி ஆள்றாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா எனக்கு வந்து அந்த இந்த படத்துல எனக்கு கொடுத்த ஃப்ரீடம், அதுக்கப்புறம் இன்னைக்கு முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. நைன்டீன் எயிட்டி நைன்ல இருந்து எனக்கு அவரை தெரியும். முப்பத்தஞ்சு வருஷமா எனக்கு அவர் கொடுக்குற மரியாதை, என் மேல வச்சிருக்க நட்பு, அன்பு எல்லாம், இதை காரணம் தான் எனக்கு வந்து அவர்களுடைய பையனை வச்சு படம் பண்றதுக்கு மிக முக்கிய ஒரு காரணமா இருந்தது. ஒரு படம் வந்து ஒரு ஒரு கோடியில எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தர் வந்து கதை சொன்னாரு. விக்ரம் சார் தான் அமைச்சாரு. ஆனா அவர் வந்து பூஜைக்கு முன்னாடி உடம்பு சரியில்லைன்னு போயிட்டாரு. அன்னைக்கு விக்ரம் சார் முகத்தை பார்க்கும்போது நான் கண் கலங்கலை, பட் அவர் கண் கலங்கினாரு. எனக்கு வந்து ஒரு வைராக்கியம் வந்து, என்ன சார் இதெல்லாம் போய் பெருசா எடுத்துக்கிறீங்க, வாழ்க்கையில வந்து எவ்வளோ இருக்கு. ஏன்னா அவருக்கு ஒரே மகன், ரொம்ப ஆசை மகன். அப்படி அவன் வந்து ஹீரோவா மனசுல வடிவமைச்சுட்டு அது டக்குன்னு இல்லைன்னு ஒரு நாள் போகும்போது, அதுவும் நிறைய டைரக்டர்ஸ் எல்லாம் அந்த பூஜைக்கே கூப்பிட்டாரு. அதுக்கப்புறம் இவன் கேன்சலேஷன் சொல்றது எப்படி அப்படின்ற அந்த ஃபீல்ட்ல இருக்கும்போது அவர் முகத்தை என்னால பார்க்க முடியல. அன்னைக்கு நான் சொன்னேன், சார் கவலைப்படாதீங்க, நானும் இல்லை என்னுடைய அசிஸ்டன்ஸும் அந்த படத்தை இம்மீடியட்டா வேற ஒரு கதையை வச்சு உடனே ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. அண்டே அப்படி ஆரம்பிச்ச படம் தான் இது. இன்னைக்கு இந்த வழக்கு வந்து நின்று இருக்கு. என்னுடைய அசிஸ்டன்ஸும் ரொம்ப அருமையா அந்த படத்தை பண்ணியிருக்காங்க. அவங்கள நான் பாராட்டுறதை விட நீங்க பாராட்டுறது நல்லா. ரமேஷ் கண்ணா சொன்ன மாதிரி இந்த கதைக்கு வந்து எல்லாமே பெரிய ஒரு பொறுப்பா இருக்கு, மிகப்பெரிய ஒரு சவாலா இருக்கு. இதை வந்து நம்ம கனிஷ்கா பண்ணிடுவாரா அப்படிங்கிற ஒரு டவுட்டு எனக்கும் இருந்தது. அப்போ வந்து நான் வந்து ஏன் நல்லா சகஜமா பேசுவார், அதெல்லாம் பண்ணுவார், ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பார், அதெல்லாம் வேற. ஆனா அந்த நடிப்புன்னு வரும்போது அந்த கான்சியஸ் வருமோ முதல் படத்துல, இந்த படம் வந்து அவருக்கு முதல் படமா அமைஞ்சா தாங்குவாரா அப்படின்ற இதுல வந்து நம்ம வீடியோ ஷூட் மாதிரி நம்ம ஆபீஸ்லயே பண்ண சொன்னோம். அதை பார்த்துட்டு உனக்கு அந்த வீடியோ ஷூட்ல பார்த்த உடனே அந்த டைரக்டர்ஸ் ரெண்டு பேருக்கு கூட அவ்வளவு நம்பிக்கை வரல. ஆனா நான் அதை பார்த்த உடனே இவன் தேறிடுவாங்க கண்டிப்பா, கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அந்த ஃபீல் வந்து அந்த கண்ணில் தெரிஞ்சது. ஸோ அதனாலதான் எனக்கு அந்த நம்பிக்கை வந்தது. இந்த கதையை வந்து ஓகேன்னு செலக்ட் பண்ணோம். எனக்கு பிடிச்சிருந்தது, விக்ரமன் சாருக்கும் பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் தான் செலக்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த படம் நல்லா வந்து நல்லபடியாக ரிலீஸ் ஆச்சு. என்ன ஒண்ணு என்னன்னா, அந்த ரிலீஸ் ஆகிற டயத்துல வந்து ஒரு கழுகு மேலே பறந்துட்டு இருந்தது. மக்கள் எல்லாம் மேல பார்த்தாங்களே தவிர கீழே இருக்கிற விக்ரமராஜாவை பா அவ்வளோ கண்ணுக்கு தெரியல அவங்களுக்கு. அது ஒண்ணுதான் குறை. பட் வெற்றி தோல்விங்கிறது வந்து எல்லா படத்துக்கும் இருக்கு, எல்லா இதுவும் இருக்கு. நம்ம படம் இன்னைக்கு போவோம் வரும், அது வேற விஷயம். ஆனா எனக்கு ஒரு பெரிய மன திருப்தி என்னன்னா, என்னுடைய இயக்குனருக்கு நான் வந்து ஒரு நன்றி கடன் செஞ்சுட்டேன் அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தோஷம் தான். அதே மாதிரி நாளைக்கு மிகப்பெரிய வளம் வரப்போகும் ஒரு ஒரு நடிகரையும் ஒரு இயக்குநர்களையும் என் முதல் படத்துல நான் அறிமுகப்படுத்தின அந்த திறமையும் எனக்கு அது போதும். எல்லாரும் வந்திருந்து இந்த படத்தை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you.
என கேட்ட தாய் இங்கே நிறுத்தியிருக்காரு. அவர் இப்பொழுது ஓரிரு வார்த்தை.
உண்மையிலே ஈன்ற பொழுதில் பெரிதோக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தந்தை பொசிஷன்ல தான் இருக்கேன். படம் ரிலீஸ் அன்னைக்கே நம்ம மெம்பர்ஸோட காசி டாக்கீஸ்ல ஃபுல் படமும் பார்த்தேன். ஷார்ட் ஒன்ல இருந்து டில் எண்ட் வரைக்கும் பார்த்தேன். அப்போவே எல்லா மெம்பர்ஸும் வந்து இப்போ என்னை ரொம்ப கை கொடுத்து கனிஷ்காவை பாராட்டி நல்ல ஆர்டிஸ்ட் உருவாக்கிட்டீங்க சார், நல்ல ஆர்டிஸ்ட் உருவாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் பாராட்டினாங்க. ரோஹிணி தியேட்டருக்கு போயிருந்தா அங்கேயும் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரமேஷ் கண்ணா சொன்ன மாதிரி அந்த சென்டிமெண்ட் சீன் நானே என்னுடைய படங்கள் உங்களுக்கு தெரியும், நான் சென்டிமெண்டான சீன்லாம் நிறைய எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் ஒரு நூல் இலை தப்பிடுச்சுன்னா கிண்டல் அடிச்சிருவாங்க தியேட்டர்ல, ஏ போதண்டா ஓவர் ஆக்ட் பண்ணாத அப்படிம்பாங்க. ஆனா அந்த மாதிரி எந்த கமெண்ட்டுமே இல்லாம எல்லாருமே அதெல்லாம் பாசிட்டிவ் எடுத்து நல்லா ரசிச்சாங்க. அப்பவே சரி கனிஷ்கா தேறிட்டான் அந்த படத்துல அப்படின்றத நான் முடிவு பண்ணிட்டேன். நிறைய நல்ல நல்ல கதைகள் வந்துட்டு இருக்கு, கேட்டுட்டு இருக்கோம். இங்க வாய்ப்பு கொடுத்த கே எஸ் ரவிக்குமார் அவர்களுக்கு நானும் என் குடும்பம் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி
நான் சொல்ல வேண்டியதெல்லாம் அவர் சொல்லிட்டார். முதல்ல ஒரு டைரக்டர் வச்சு ஆரம்பிச்சு அந்த டைரக்டர் நான் தான் ரெக்கமெண்ட் பண்ண கதை கேட்டுட்டு புது டைரக்டர் அனுப்பி அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் இருந்து இருபத்தி ஏழு இருபத்தெட்டு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு பூஜைக்கு நாலு நாளைக்கு முன்னாடி எனக்கு உடம்பு சரியில்லை, நான் பண்ணல அந்த ப்ராஜெக்டை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார், ஊருக்கு போயிட்டாரு. அப்போ ரொம்ப அப்செட் ஆகிட்டேன், ஐயோ ஃபர்ஸ்ட் படமே கனிஷ்காக்கு இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு நினைச்சேன். ஆனால் ரவிக்குமார் ரொம்ப தைரியம் கொடுத்து, சார் கவலையப்படாதீங்க, அந்த படத்தை நான் எடுக்கிறேன், வேற என் அசிஸ்டன்ஸ் வச்சு படம் எடுப்போம் அப்படின்னு சொல்லி சூரிய கதிர் கார்த்திகேயன்னு சொல்லி நீங்கள் தான் அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பித்த படம் தான் அந்த படம் hitlist. அந்த அளவுக்கு அவர் மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த படத்தை சிறப்பாக டைரக்ட் பண்ண சூரிய கதிர் கார்த்திகேயனுக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றி. கார்த்திக் இன்னைய வரைக்கும் டச்சில் தான் இருக்கார், ஃபோனில் பேசிட்டு இருப்பாரு. கனிஷ்காவுக்கு அடுத்தடுத்த படங்கள் வரணுன்றதுல கார்த்திக் ரொம்ப மும்முரமா இருக்காரு. அடுத்தடுத்த ப்ரொடியூசர்ட்ட அவரே சொல்றாரு, சார் நல்ல ஹீரோ சார், காலைல ஏழு மணி ஷூட்டிங்னா ஆறு மணிக்கு ஸ்பாட்டுக்கு வந்துடுவார், சின்சியரான ஆர்டிஸ்ட்டு, ரொம்ப டிசிப்ளினான ஆர்டிஸ்ட்டு, நல்ல பெர்ஃபார்ம் ஆகிறார் சார் அப்படின்னு சொல்லி கார்த்திகே சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கும் நன்றி. இந்த படத்துல வாழ்த்து தெரிவித்த டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே படம் ப்ரீமியர் ஷோ முதல் நாள் போட்டோம், அதை பார்த்துட்டு பாராட்டிய டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் நன்றி. இங்க வந்திருக்கிற நம்ம மெம்பர்ஸ் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து கனிஷ்காவுக்கும் ஆதரவு கொடுங்க. எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அது மாதிரி கனிஷ்காவுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். உண்மையிலே இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தது. நான் வந்து இதுக்காக சில படம் வெற்றி தோல்விங்கிறத விட இன்டர்வல் சீக்வன்ஸ் முடியும் போது எனக்கு பயம் மிரண்டு போய் தான் நான் ப- படம் வந்து இன்டர்வல் அவ்வளோ பிரம்மாண்டமா இருந்தது. உண்மையிலே டைரக்டர் சூரிய கதிருக்கும் கார்த்திக்கும் வந்து எக்ஸ்ட்ராடனரி அந்த மேக்கிங் வந்து ஓப்பனிங் சாதாரண ஆரம்பிக்கிறான். அந்த படம் அப்படிதான் ஆரம்பிச்சு சாதாரண ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிக்கும் போது இன்டர்வல் வரும்போது நான் மிரண்டு போயிருப்பேன். அதாவது வந்து இப்போ ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் ஆச்சு வந்து நார்மல் ஆகுது. அதாவது அதை விட பெஸ்ட் வந்து இந்த ஃபைட் மாஸ்டர் விக்கி வந்து அந்த இன்டர்வல் பிளாக்கை வந்து சும்மா ஒரு ஆக்ஷன் மாதிரி அடிக்கிறது நீ உடைக்கிறது அப்படிலாம் இல்லாம அடி வாங்குறதுலயே வந்து அடி வாங்கி வாங்கி ஒரு இமோஷனல் ஆகி வந்து அடிக்கிற ஒரு வெறி கொண்ட ஒரு மனிதன் இல்ல ஒரு பைத்தியம் மாதிரி ஆன ஒரு மனுஷன் எப்படி அடிப்பானோ அது மாதிரி வந்து பார்க்கும்போது கொஞ்சம் சினிமாவில இருந்து மாறி இன்னும் அந்த உண்மைக்குள்ள போய் உள்ள நுழைஞ்சிட்டோம். அவ்வளவு பிரம்மாண்டமா இருந்தது. டெக்னீஷியன் எல்லாருமே சூரிய கதிரோ கார்த்திகோ இல்லை விக்கியோ இல்லை ராம் சரண் கேமரா கூட வந்து எக்ஸ்ட்ராடினரி லெவல்ல எடிட்டிங் எல்லாமே இந்த படத்தை வந்து ஒன்று இதுதான் குறைன்னு இல்லாத மிக சிறப்பாக இந்த படம் இருக்கு. ஆஹ் ரவிக்குமார் சொல்லும்போது சொன்னார், இந்த வெற்றி தோல்வி வந்து வேற ஒரு படம் வந்தது, இது அது எப்படின்னு என்னால் சொல்ல முடியல. ஒருவேளை ஆஹ் இது உண்மையாவே இருந்திருந்தா அவர் எப்படி இதுன்னு நான் நினைச்சேன். ஒருவேளை வந்து கிளைமேக்ஸ்ல இன்னொரு அந்த டாக்டரோட லவர் ஒருத்தர் இருந்து இதை பண்ணியிருந்தா கூட வந்து அந்த செகண்ட் ஹாஃப் ரெண்டாவது தடவை பார்க்கும்போது இது அவ்வளோ அந்த கொடூரமா இருக்கு இல்லையா, அது வந்து மகன் பண்ண முடியுமா அப்படிங்கிற வந்து அந்த மேல மெழுகுவர்த்தி ஊத்துறது அதெல்லாம் உண்மையா இன்னொரு வில்லன் இருந்தா இது லெவல் எப்படி இருக்கும். ஆனா இது வந்து ஒரு புதுசா இருக்கு. வந்து படம் பார்க்குறவங்களுக்கு எது வந்து இது இது வந்து குத்துதுன்னா வில்லன் வந்து டாக்டரோ இல்ல காலியோ இல்ல, நாங்க நீங்க தாண்டா வில்லன்னு சொல்லும்போது ஜனங்க அதை ஏத்துக்கிறது கஷ்டமா இருந்திருக்கும். ஏன்னா அவங்க வில்லனே வந்து அவங்க கண் முன்னாடி தான் எல்லா குற்றங்களும் எல்லா குற்றங்களும் வந்து நம்மளோட கண் முன்னாடி தான் நடக்குது. அது தடுக்க வேற யாராவது வரணும்னு எல்லாருமே நினைக்கிறோம், யாருமே அதை தடுக்கிறது இல்லைங்கிறது. அது பார்க்கும்போது நம்மளை குறை சொல்லும் போது மக்களால் அதை ஏற்றுக்க முடியலையோ அப்படிங்கிற ஒரு இது கூட தோணுச்சு. எக்ஸ்ட்ராடினரி ஃபிலிம் வந்து நம்ம ஏற்கனவே இந்த படத்துல வந்து ஒரு ஆயிரம் படங்கள் நம்ம திரையிட்டிருப்போம். இந்த திரையில வந்து டைரக்டர்ஸ் யூனியன் ஒரு ஆயிரம் படம் திரையிட்டிருப்போம். ஆனா இது வந்து ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, நம்ம குடும்பத்துல இருந்து ஒரு ஹீரோ உருவாக்கி அதை நம்ம பாக்குறது தான் அந்த இது வந்து ஸ்பெஷல். அது மாதிரி வந்து நான் பார்த்த மனிதர்கள்ல மிகச்சிறந்த மனிதர் வந்து ரவிக்குமார். நான் பெருமைக்காக சொல்லலை, அதாவது வந்து நான் எத்தனையோ பேர்கிட்ட ஒரு ஒரு டைரக்டரா அசிஸ்டன்ட் இது பண்ணியிருக்காரு. ஆனா அவர் ஒரு படம் டைரக்ட் பண்ணி பண்ண பூஜை போட்டு ஆரம்பிச்சு அந்த படம் நின்ன பிறகு அந்த தன்னோட டைரக்டர் இல்ல தன்னோட நண்பர் இல்ல தன்னோட சக மனிதர் ஒருத்தரோட கண்ணில் ஒரு டிராப் தண்ணி வரும்போது எப்படியாவது நான் மறுபடியும் வந்து நான் அந்த படத்தை பண்ணி உங்க மகனை ஹீரோவாக்குறேன்னு சொன்ன ஒரு இது இருக்கு இல்லையா, அதாவது நான் நடத்தி காமிச்சீங்க இல்லையா, அது சாதாரண இல்லை. அவர் சொன்ன மாதிரி சில கொடிகளை அவர் போயிருக்கலாம். ஆனா இந்த பேர் இருக்கு இல்லையா, இந்த நன்றி கடன் ரவி, உங்க இதோட நீங்க நன்றி கடன் யாருக்கும் பண்ண முடியாது நான் நினைக்கிறேன். முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு கூட அந்த நன்றிக்காக ஒரு படத்தை உருவாக்கி ஒரு ஹீரோ உருவாக்கிட்டீங்க. அதே மாதிரி வந்து கனிஷ்கா, நீங்க வந்து அந்த நன்றியோட இருக்கணும் எப்பவுமே. வந்து ரவிக்குமாரும் சூரிய கதிரும் கார்த்திக்கும் உங்களுடைய டைரக்டர் ப்ரொடியூசரா வந்து ஒரு நன்றியோட இருக்கணும். இதை விட ஒரு சிறந்த நன்றியும் சிறந்த மனிதர்களும் இந்த படத்துல நம்ம பார்க்க முடியும். ஏன் அதுக்கெல்லாம் காரணம்னா விக்ரம் சார் தான் அதுக்கெல்லாம் காரணம். இந்த நன்றிக்கெல்லாம் உரித்தானவர் வந்து விக்ரம். அவருடைய நல்ல மனசு நிச்சயமா அதுதான் வந்து இன்னைக்கு வந்து இந்த கனிஷ்கான்ற ஒரு ஹீரோ உருவாக்கியிருக்கு. நிச்சயமா கனிஷ்கா வந்து ஆஹ் அதாவது ஓப்பனிங் படத்திலே ஹீரோ வேற ஹீரோ வேற. இப்போ விஜய் கூட வந்து ஒரு நாலஞ்சு படம் வந்து அப்படியே நடிச்சு நடிச்சுதான் வந்து அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஹீரோ. உங்களுடைய நீங்க ஹீரோ வந்து யாரும் தடுக்க முடியாது. நிச்சயமா நீங்க ஒரு மிகப்பெரிய ஹீரோ. ஒரு ஏன்னா எல்லா சீன்ஸும் அதாவது வந்து காமனா வந்து ஒரு காமன் மேனா வரதுக்கு உண்டான சீன் என்ன, ஒரு ஹீரோ வரத்துக்கு உண்டான ஆக்ஷன் ஹீரோ வரதுக்கு நடிக்கிறதுக்கு உண்டான எல்லா ஸ்கோப்பும் இருக்கு. வந்து என்ன சொல்றது, பல்சுவையும் வந்து ஒரு ஒரு சீன்ல ஒரு ஒரு கேரக்டர் வந்து உங்களுக்கு டைரக்டர் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. அது எல்லாமே நீங்க சிறப்பா பண்ணிருக்கீங்க. எல்லாமே எதுவுமே இதுல வந்து இந்த பையன் சரியா பண்ணலன்னு சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாத்தையும் நீங்க சிறப்பா பண்ணிருக்கீங்க. டெஃபினட்டா நீங்க மிகப்பெரிய ஹீரோ வருவீங்க. அதுக்கு வந்து எங்களுடைய தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்கள் தெரிவிக்கும். ஏன்னா மாதா பிதா புண்ணியம் வந்து மக்களை சேரும். உங்க அப்பாவோட புண்ணியம் வந்து நிச்சயமா உங்களை பெரிய அந்த நூற்றுக்கணக்கான இயக்குநர்களுக்கு உதவி இயக்குநர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து அவர் மனம் போனா உதவி பண்ணியிருக்காரு. அந்த புண்ணியம் வந்து உங்களுக்கு சேரும். நிச்சயமா நீங்க ஒரு மிகப்பெரிய ஹீரோ வருவீங்க. உங்களுக்கு எங்களுடைய இயக்குநர் சங்கத்தின் சார்பில் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். நன்றி, நன்றி, வாழ்த்து.